காலை வேளையிலே உங்களை வாழ்த்துகிறேன் ஆசிர்வதிக்கிறேன் யோசுவா ஒன்று ஒன்பதை வாசிப்போம் நான் உனக்கு நான் உனக்கு கட்டளை இடவில்லையா கட்டளை இடவில்லையா பலம் கொண்டு திடமனதாயிரு திகையாதே திகையாதே கலங்காதே கலங்காதே நீ போகும் இடமெல்லாம் நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார் உன்னோடு இருக்கிறார் என்றார் அல்லேலூயா ஆண்டவனுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் கலங்காதே உன்னோடு இருக்கிறார் நீங்க யாரெல்லாம் பயப்படாதீங்க உங்க உண்மை உள்ளவர் கலங்காதே வாக்கு பணிக்கிறார் நீ போகும் இடமெல்லாம் உன் படுக்கையிலும் உன் எந்திரிக்கிலும் உன் நடக்கையிலும் நாவில் அறிக்கும் நான் உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறேன் நீங்க இதை கொண்டு பயப்படாதீங்க எந்த ாலும்லங்கி பயணிக்காதீங்க நீங்கள் கவலைப்படுவதனாலே ஒரு நாள் கூட்டவோ குறைக்கோ முடியாது ஏசு கிறிஸ்து மூன்று நாள் தன் மரணத்தை தழுவி மீண்டும் இஸ்ரேபல் தேசத்து இயேசு கிறிஸ்து அந்த மேலறையில் போய் பார்க்கும் போது சீசர்கள்லாம் பயந்தார்கள் ஏனென்றால் இயேசு போல சீசர்கள் எல்லாரும் பயந்து நம்மளும் செலுவி அடைத்து விடுவார்கள் என்று சொல்லி ஒரு அறையிலே அவங்களை போய் மறைந்து கொண்டு பயந்து வாழ்ந்து கொண்டிருந்தாங்கள் இயேசு சீசர்களிடம் சொன்ன முதல் வார்த்தை நீ கலங்காதே இருங்கள் உங்கள் இறுதியம் கலங்காத இருப்பதாக சொன்ன முதல் வார்த்தை தாய் பறவை தன்னுடைய குஞ்சுகள் எல்லாம் பசியர்க்க பார்த்து இறை கிடைக்கவில்லை தன்னுடைய மார்பில் இருக்கிற சதைகளை பிடுங்கி அதை கொத்தி தன்னுடைய குஞ்சுகளுக்கு போட்டுச்சான் அப்ப யோசிச்சு பாருங்க ஒரு சின்ன அறிவுள்ள ஒரு பறவை தன் தானியத்தை தேட முடியாத சூழ்நிலையிலே தன் தானும் பசியாக இருக்கின்றன தன்னுடைய குஞ்சுகளும் பசியாக இருக்கும்போது தன் மார்பிலே நெஞ்சு மேலே இருக்கிற அந்த சதைகளை பிடுங்கி தன் கோழி குஞ்சுகளுக்கு போட்டு தன் மடிந்து போதும் அதே போலதான் செலுவிலே நம்மளுக்காக மறித்த உங்களுடைய பாவத்துக்காக எங்களுடைய பாவத்துக்காக நம்முடைய மீதுக்காகவே அவர் காயப்பட்டார் அவர் செலுவிலே தொங்கினார் இந்த உலகத்துல ஒரு மனுஷனும் பாவியர்க்க கூடாது அந்த பழைய ஏற்பாடு பரிசுத்திரமான சின்ன சின்ன தபுகள் செய்யும் போது தேவன் தண்டித்தார் தன் ஜீவனை மடிந்து கொண்டார்கள் தன் பாவத்தெல்லாம் இன்னைக்கு நம்ம ஜீவனோடு இருக்கிறோம் நம்ம இருக்கணும் ஒன்று மரியாதை குட்டியை ஜீவ பழியாய் ஒப்பு கொடுத்து தன்னுடைய ஜீவனை அடிந்து நம்மளை ஜீவனோடு காத்தாரே அப்பேற்பட்டது இறுதியும் உள்ள கத்தர் உங்களோடு இருக்கும் போது என் கலங்குகிறாய் நான் உன் தேவன் தாய் மறந்தாலும் நான் உன்னை மறவாத தேவன் சொல்கிறது கலங்கி போய் உடங்கி உட்கார்ந்துருக்கிறியா எனக்கு யாருமே இல்லை சீசரு கொண்டு சொன்ன வார்த்தை உங்கள் இறுதியும் கலங்காது இருப்பதாக மத்திய ஏழாம் அதிகாரம் ஒன்பது பதினொன்று வாசிப்போம் உங்களில் எந்த மனுஷனானாலும் தன்னிடத்தில் தன்னிடத்தில் அப்ப தன் மகனுக்கு கல்லை கொடுப்பானா கொடுப்பானோ மீனை கேட்டால் மீனை கேட்டால் அவனுக்கு பாம்பை கொடுப்பானா பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு உங்க பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது நல்ல ஈவு கொடுக்க அறிந்திருக்கும் போது அரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா பரலோகத்துக்கு பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு நன்மையானவைகளை நன்மையானவைகளை கொடுப்பது கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா அழிலூயா உங்க பையன் கேக்குறான் அப்பா பசிக்குது அப்பத்துக்கு கள்ள தருவீங்களா மீனுக்கு பதிலாக பாம்பு கொடுப்பீங்களா உலக மனசனே உங்களுடைய விருப்பத்தை கொடுக்கும் போது படைக்கப்பட்ட தேவன் நம்ம தேவைய கத்தர் அறிந்திருக்கிறார் நம் இறுதியத்தில் இருக்கிற கலங்கள் வேதனை எல்லாம் மனுஷனுக்கு தெரியாது நீ உடந்து போய் வந்திருக்கிறாராயோ நொறுக்கப்பட்டு வந்திருக்கிறாயா கலங்கி நீ போய் வந்திருக்காயோ ஆண்டு உள்ளே வந்தவனே உன் இறுதியத்தையே ஆராய்ந்து பார்ப்பாள் சகாய் ஒரு காட்டத்து மரத்தை மிக உயரமான மரத்துல சமாதானமுல மடம் உடைக்கப்பட்டு வரி வேசூல் பண்ணி கொண்டிருந்த மனுஷன் இயேசுவை ஒரு முறை எப்படியாவது பார்க்கப்படன்னு ஆசைப்பட்டான் திரளான ஜனங்கள் வந்தார்கள் அப்பொழுது இயேசுவை எப்படியாவது பார்க்கணும் மிக உயரத்த மரத்தில் பார்த்து கொண்டு வந்தா இயேசு அத்தனை லட்ச ஜனங்களை மத்தியிலும் சகாயை பார்த்தா சகாயி இறங்கி வா உன் வீட்டில் தங்கணும் சொன்ன உடனே தேவனே நான் வாங்கினது நான் நாளத்திலேயா திருப்பி கொடுக்குறேன் சொன்ன உடனே உன் வீட்டுக்கு ரட்சிப்பு வந்துச்சு அவட பார்க்கல அவன் பாவின்னு பார்க்கல கலங்கி போன இதயத்தை தேவன் தேற்றினார் அருமையான கத்திர தேவச்சனமே ஒருவேளை உள்ளம் உடைந்து போய் நொறுங்குண்டு எனக்கு யாருமே இல்லையே நீ கலங்கி போயிருக்கிறாயோ உனக்காக தன் ஜீவனை கொடுத்த கத்தர்னோடு இருக்கும்போது எதை கொடுத்து பயப்படாதே யாருவன் அவனை கைவிடலாம் கத்தர் ஒருபோதும் கைவிடாத தேவன் உன் இறுதியத்தை நொறுங்குண்டு இறுதியத்தை அவர் ஆட்டி தேற்றுவார் சமாதான பருவாய் இறங்கி வருவார் அவரே உனை வழி நடத்துவார் அவரே உனை நீதியின் பாதையில் நடத்துவார் கண்டில் முடி நம்ம செப்பிப்போம் உங்கள் இறுதியம் கலங்க வேண்டாம் கலங்காதே கத்து நோடு இருக்கிறார் என்ற வாக்கு தத்துவத்தை என் பிள்ளைகளுக்கு வைத்திருக்கிறப்பா உள்ளம் ஒடுக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு ஆண்டவரே அடுத்த நாள் என்ன செய் தெரிய இதை இத கொண்ட ஒவ்வொரு கத்தருடைய தேவஜன இறுதியுங்களுக்குள்ளே உம்முடைய மகிமை பிரசனை இப்பொழுது இறங்குவதுக்காக நாங்கள் ஜோபிக்கிறோம் இந்த மைட்டி கார்டு நாமத்தினாலே எனக்கு யாரும் இல்லையே அடுத்த வேலை எனக்கு யாரும் இல்லையே நான் திக்கற்றவனா இருக்கிறே ஆண்டவனையும் உதவி செய்ய யாரும் இல்லாம கலங்கி போய் இருக்கிற மகளுக்கு கத்தா கலங்காதே அவனோடு கூட இருக்கிறேன் உன்னை விட்டு விளங்குவதில் உன்னை கைவிடுதல் சொன்ன கத்தர் ஆண்டவர் இந்த வாக்கு தத்த உங்களை ஆட்டி தேற்று சமாதான பாய் இறங்கி வருவாள் ஆண்டவரே உங்கள் எழுதியம் கலங்க வேண்டாம் கத்தவங்களோடு இருந்து கத்தர் பெரிய காலின் காத்துக்கொள் ஏசு ஆமை நிச்சயமாக பார்த்துக்கொண்டு கத்த தேவச்சனமே உங்கள் எழுதியம் கலங்காது இருப்பதாக கத்தரே உன் இறுதியத்தை ஆட்டி தேற்று God bless you. Amen.